வெளிநாட்டுக்காரன் மனைவி. விடுமுறை முடிந்து கணவன் மீண்டும் வெளிநாடு திரும்ப பயணப்படும் போது அவள் மனைவி மெல்ல அருகில் வந்து இதய துடிப்போடு கேட்பாள், என்னங்க இன்னும் கொஞ்ச நாள் லீவு கேட்டால் கிடைக்குமா என்று. பயணம் போகும் நாள் இரவு கொஞ்சமும் தூங்க விடாமல் அடுத்த லீவு எப்ப தருவான் என்று 100வது முறையாக ஒரே கேள்வியை மாற்றி மாற்றி ஏக்கத்தோடு கேட்டுக்கொண்டிருப்பாள் வெளிநாட்டுக்காரன் மனைவி. இந்த சட்டை உங்களுக்கு பெருசா இருக்கு, இது இங்கே இருக்கட்டும் என்று அன்று உடுத்த ஒரு உடையை வியர்வையோடு எடுத்து வைத்துக் கொள்வாள், ஞாபகமாக தன்னோடு இருக்க. இந்த சேலை கலர் பாருங்க, இதே மாதிரி தான் எனக்கு வேணுமென்று அறையின் கதவில் நின்று இறுதியாய் ஒரு முறை அழைப்பாள் அந்த பயண நேரத்தில். அது சேலையின் கலரை காட்ட அல்ல, இன்னும் ஒரு முறை முத்தம் கொடுத்து வழி அனுப்ப வெளிநாட்டுக்காரன் மனைவி. காரில் ஏறி போகும்போது அவள் கண்களில் கொஞ்சம் கொஞ்சமாய் கண்ணீர் நிறைந்து வழியும். காரில் ஏறி போகும்போது அவள் கண்களில் கொஞ்சம் கொஞ்சமாய் கண்ணீர் நிறைந்து வழியும். அதை யாரும் பார்க்க முன் சேலையால் துடைத்து விட்டு வலியோடு வழி அனுப்புவாள் அந்த வெளிநாட்டுக்காரன் மனைவி. கார் வீட்டு வளைவில் திரும்பும்போது கார் கண்ணாடியில் அவள் தலை தெரியும். எல்லோரும் போன பின்பும் அவள் மட்டும் நின்று ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருப்பாள். போனவர் போன்கால் எந்த நிமிஷமும் வரலாம் என்று போனையே பார்த்து கொண்டிருப்பாள் வெளிநாட்டுக்காரன் மனைவி. இப்படித்தான் வெளிநாட்டுக்காரன் மனைவி மரண வலியோடு வாழ்ந்து கொண்டிருப்பாள். அடுத்த விடுமுறைக்கு புருஷன் வரும் வரைக்கும்.